Bismillah Carsல நேற்று வரைக்கும் 15 வண்டி கொடுத்துட்டேங்க. இன்னைக்கு 11ஆம் தேதி, இந்த மாசம் வந்து 11 நாள்ல 5 வண்டி கொடுத்துட்டேன். நம்ம ஒரு நாளா போறோம். இன்னைக்கு ஷாப் வீடியோ போறேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ வந்து மொத்தம் ஒரு 13 வண்டிக்கு வந்திருக்கு. மொத்தமே நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. எல்லாமே போடுறேன். Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர்ல இருந்து திருவண்ணாமலை போற ரோடு, santhavasal நம்ம ஆபீஸ் இருக்கு. எவ்வளவு வண்டி வீடியோ நேத்து போட்ட வண்டி இன்னைக்கு இல்லைங்க. நேத்து போட்ட வண்டி இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு. தரமா ஒரு எத்தனை போயினே இருக்காங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். 15 வண்டி வரைக்கும் வியாபாரம் ஆயிருக்கு. திண்டுக்கலுக்கு ஒன்று டெலிவரி கொடுத்து அமிச்சேன். நம்ம டிரைவர் வந்து நிக்காரு போயிட்டு தரமா கொடுக்குறேன். ஒரு ஒரு வண்டியை என் சப்ஸ்கிரைபர் என்ன தேடி வராங்க. அதே மாதிரி நேம் சேஞ்சு நானே பண்ணி கொடுத்துறேங்க. ஒண்ணுமே இல்ல. அதுக்கு என்ன பீஸா அது கட்டினீங்கன்னா இங்கே பேர் மாத்தி உங்களுக்கு கொடுத்துருவோம். இங்கே புக்கு கொடுத்துட்டா உங்க வீட்டை தேடி புக்கு வந்துடும். பேர் மாறி கொடுக்குறவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நம்புறவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நல்லா தான் வியாபாரம் பண்ணுவேன். பாருங்க, எல்லாமே இதை பாருங்க, நியூ கலெக்ஷன் தான். லோ பட்ஜெட். இன்னைக்கு பிரைஸ் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேங்க. கஸ்டமர்ட்ட பிரைஸ் தான் கேட்டுட்டோம். இன்னைக்கு ஃபர்ஸ்டே பிரைஸ் சொல்லிடுறேன். இதை பாருங்க, Maruti Ritz single owner, full option, top model. ஒரு என்ன சொல்றது, சூப்பர் கலர், மயில் கலர்னுவாங்க. மயில் மாரி முருகருக்கு போற மயில் மாரி மயில் கலரு. வண்டி தெளிவா இருக்கு. ஒரே single owner, low kilometre owner. விலை எவ்வளவு தெரியுமா இல்லைங்க? 3.25 இல்ல, 3.10 இல்ல, 3 லட்சம் இல்ல, 2.90 இல்ல, 2.85 இல்லைங்க, 2,75,000 ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. சிங்கிள் ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு, 2012 லாஸ்ட், ஒரே ஓனரு, 2,75,000 ரூபாய் வாங்கி தரேன். ஆஃபர் பிரைஸ், பெஸ்ட் பிரைஸா கொடுக்குறேன். இன்னைக்கு லோ டீலர் விலைக்கு, டீலர் விலைக்கு என் சப்ஸ்கிரைபருக்கு நல்ல வண்டி கொடுக்குறேன். இந்த பாருங்க, வீடியோ போடாம இனோவா வீடியோ போடல, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. KV 100 video போடல, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா காலேஜ் ஒன்று வீடியோ போடாம கொடுத்துட்டேன். ஒரு இண்டிகோ ஒன்று, இதுல வேற வண்டி ஒன்று வந்துச்சு, அதுவும் வீடியோ போடல. இண்டிகா ஒன்று வந்துச்சு, அதுவும் போடல. நிறைய வண்டிக்கு வீடியோ போடாம கொடுத்துட்டேங்க. தரமா கொடுக்குறேன். ஆனா அப்படியே அப்படியே எடுத்துறாங்க. நேர்ல வாங்க, சுத்தமாக தான் கொடுப்பேன். 5 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இதை வண்டி பாருங்க, i20ல டாப் மாடலுங்க, Asta top model, AC, power steering, power window, central lock, ABS brake, double air bag, alloy wheel, button start எல்லாமே வந்துடும். செம்ம மைலேஜ். ரெண்டு வண்டியுமே ஃபுல் ஆப்ஷனு. மைலேஜ் பாத்துங்க, எப்படி பார்த்தாலும் 22 23 கொடுக்குது. 6 கீர் வண்டி, 6 கீர் வண்டி நிறைய i20ல கிடைக்காது. ஷோரூம் கண்டிஷனு, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து வேற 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 மாதிரி இருக்கு வண்டி. வண்டி வந்து வேற மாதிரி இருக்கிற வண்டி, சுத்தமா இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இந்த ஃபேஸ் வண்டி நல்லா பாத்துங்க. இந்த ஃபேஸ் 2013, ரெண்டே ஓனர். இந்த ஃபேஸ் இந்த மாதிரி மூஞ்சி இருக்கிற வண்டி வந்து 4 லட்ச ரூபாய்க்கு கீழே யாரும் போடல. அப்படியே போட்டாலும் 3.80 3.70 போடுறாங்க. பாட்டி கேட்டதால தெரியுமாங்க, 3.70 கேட்டார், 3.70 வேணாங்க, 3.50 வேணாம், 3.60 வேணாம், 3.60, 3.50, 3.40 வேணாங்க, 3,30,000 ரூபாய் வாங்கி தரேன். 33 33 குடுத்துட்டு ஏத்துமாங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. உள்ள வெளில எல்லாமே கரெக்டா, இன்டீரியர் இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே பாத்துங்க. வண்டி கொடுத்தா வேற மாதிரி கொடுப்போம். எல்லாம் கொடுப்பேனா? 15 வண்டி விட்டுங்க. போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் வீடியோ போடல. போன வாரம் வந்த வெள்ளிக்கிழமை வந்த வீடியோ வண்டி எல்லாம் 8 வண்டி அப்படியே வியாபாரம் பண்ணிட்டேன். வீடியோ போடாம போயிடுச்சு. நம்பர் நல்ல பொருள் கொடுக்குறேன். கடவுள் என்ன நல்லா வச்சுருக்காரு. என்ன பாக்குறவங்க நல்லா வச்சுருப்பாரு கடவுள். நல்லபடியா நல்லா இருங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வண்டி காமிக்கிறேன் பாத்துங்க.
அடுத்தது பாருங்க, ஷெவர்லெட் ஸ்பார்க் ஷோரூம் கண்டிஷனுங்க. டச் ஸ்கிரீன் வந்துடும். டச் ஸ்கிரீன் போட்டுருக்காங்க. ஏசி ஒர்க்கிங். எஃப்சி 2030 வரைக்கும் இருக்கு. 2030 வரைக்கும் எஃப்சி இருக்கு. ஒரு லோ பட்ஜெட் தரேன். வண்டி வேற மாதிரி இருக்கும். பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. பார்ட்டி கேட்டது 1.60. சாண்ட்ரோக்கு ஒரு அதே இன்ஜின் தான். சாண்ட்ரோ என்ன இன்ஜினோ அதே இன்ஜின் தான் இந்த வண்டிக்கும். ரெண்டுமே ஒரே இன்ஜின் தான். இதே சாண்ட்ரோனா இந்த மாடல்லாம் வந்து 2010 லாஸ்ட், ரெண்டே ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, நாலு டயர் நல்லா இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. ஏசி வேற லெவல், இன்ஜின் ஷோரூம் கண்டிஷனுக்கு. பார்ட்டி கேட்டாருங்க, 1.70ன்னு கேட்டாரு. 1.70 இல்ல, ஒன்னு நான் 60 இல்ல, 1.50 இல்ல, 1,43,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. பெட்ரோல் வண்டி, மைலேஜ் 20 கொடுக்குது, 30 இருக்கும். எஃப்சி கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, பக்கா கண்டிஷனு, டச் ஸ்கிரீனோட இருக்கு. லோ பட்ஜெட் தான், 1.43. நேரில் ஒன்றும் கம்மி பண்ணி தரேன். தெளிவா இருக்குங்க. அடுத்து இந்த வண்டி என்ன வண்டி பாருங்க. Bismillah Cars கொடுத்தா இருக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணும். நேனோல லேட்டஸ்ட் இது. இந்த வண்டி வந்து புது வண்டி வந்து 4.5 லட்சம் ரூபாங்க. 4.5 லட்சம் ரூபாய் வண்டி இது, சரிங்களா? வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி நீட்டா இருக்கு. Gold colour, original paint, original kilometre, company service தான். நல்லா இருக்கு. நாலு டயர் புதுசா. வண்டி பாருங்க, செம லுக்கு. நானோல கோல்டு நல்லா இருக்கும். வண்டி பக்கா கண்டிஷனு. 2015ங்க. 2015 நீங்க என்ன போகுதுங்க? 1.60, 1.5 ரூபாய் விற்கிறாங்க. நான் 1.30க்கு ஃபைனலா இது பண்ணி தரேன். பார்ட்டி ஒன்றரை நிக்கிறாரு. 1,30,000 ரூபாய்க்கு 2015 நேனோ ஷோரூம் கண்டிஷனு. அடுத்து எஃப்சி 30 வரைக்கும் இருக்கு. பெட்ரோல் வண்டி. ஃபர்ஸ்ட் எஃப்சியே இன்னும் வராது, ஏன்னா பெட்ரோல் வண்டி இது. ஃபர்ஸ்ட் 30 இருக்கு, எஃப்சி இருக்கு, இன்னமும் கரண்ட்ல இருக்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷனு, ஏசில இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டிங்க, தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இது பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2017ங்க. AC, power steering, power window, central lock, touch screen எல்லாமே வந்துடும். வண்டி செம்மையா கண்ணாடி மாரி இருக்கு பாருங்க. வண்டி நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு நீட்டா இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டி இருக்கும், பக்கா கண்டிஷன். 2012ல என்ன ரேட்டுங்க விற்கிறாங்க? 2012 இன்னைக்கு வந்து எப்படி பார்த்தாலுங்க எவ்வளோ? 4.5, 4.50, 4.30, 12, 13லாம் விற்கிறாங்க. நான் 17 கொடுக்குறேன். நாலரைய உடைச்சு கொடுக்குறேன். 4.5 லட்சத்தை உடைச்சு இந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு டீசல் வண்டி உங்களுக்கு 17 கொடுக்குறேன். எஃப்சி 32ல தான் எஃப்சி வரும். வண்டி தெளிவா இருக்கு, பக்கா கண்டிஷன். நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட Bismillah Carsல இண்டிகா 2017 இருக்குங்க. பக்கா 17, 33ல தான் அடுத்த எஃப்சி. 2033ல தான் அடுத்த எஃப்சிஏ. வண்டி ஷோரூம் கண்டிஷனு பக்காவா இருக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், ஷீட் கவர்லாம் வந்து பாருங்க. என்ன 2017 இண்டிகா தான் டைப் வேற, டைப் 4 பெருசா வரும். 2015 இண்டிகா இதோட இது முன்னாடி சின்னதா இருக்கும். ஹைட்ல இருந்து ஃப்ரண்ட் பாடியில இருந்து அவ்வளவு தெளிவா இருக்கு இண்டிகா. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 17லாம் வந்து 2.25, 2.30 சொல்றாங்க. பார்ட்டி 2.20 கேட்டாரு. நான் கொடுக்கறது 1.90க்கு பண்ணி தரேன். இல்லையா 1.85 ஃபைனலா பண்ணி தரேங்க. பார்த்தீங்கன்னா டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே இருக்கும். ஏசி வேற லெவல்ல, ஆயில் ஸ்டிக்ல அடிக்காது. இங்க இருக்கிற எல்லா வண்டியும் இப்ப ஸ்டிக் எடுத்து காமிப்பேன். ஒரு வண்டியில ஆயில் போக அடிக்காதுங்க. அடிக்காத வண்டி தான் நம்ம தருவோம்.
இந்த வண்டி பாருங்க, nano. Nano 2011 last, AC, power steering, power window, central lock, alloy wheel எல்லாமே வந்துடும். இதுவும் சூப்பரா இருக்கு. ஏசிலாம் பக்கா கூலிங்கு. ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவா இருக்கு. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இன்னைக்கு டூ வீலர் பட்ஜெட் மாதிரி தான் அவ்வளவு கம்மியா தரேன். ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு எடுத்துன்னு போகலாம். அவ்வளவு தெளிவா இருக்க வண்டி. டயர்ல இருந்து, பாடியில இருந்து, அவுட்லுக்ல இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கும். வெறும் 89,000 தான் இந்த வண்டி. வெறும் 89,000 ரூபாய்க்கு தரேன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. பார்ட்டி 95 ரூபாய் கேட்டாரு. அதனால 89,000 எடுத்துன்னு வாங்க, எடுத்துன்னு போங்க. எல்லோ கலர்ல வண்டி டாப்பா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு. வந்து நேர்ல வந்து பாருங்க. அடுத்து ஜைலோ பாருங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி செம்மையா இருக்கு. பக்கா கண்டிஷனு. வெளியே போயிருந்துச்சு 4 நாள், ஆள் இல்ல. திருப்பதி இருக்கும், அவர் கோயில் போயிட்டு வந்து கொடுக்குறேன்னாரு. அதே மாதிரி போய் வந்துட்டார். வண்டியில செம்மையா போயிருந்தாரு. அவர் சொன்னாரு, ஹீல்ஸ் விட அசால்ட்டா போகுது சார் என் வண்டின்னு. பக்கா கண்டிஷன், ஈகல் இன்ஜின், 2011 லாஸ்ட்டுங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ரெண்டே ஓனர் தான். நாலு ஓனர் அஞ்சு ஓனர் வண்டிலாம் நம்ம சொல்ல, ரெண்டே ஓனர் தான் வண்டி. 67 57. வண்டியை பாருங்க, சுத்தமா இருக்கும். சுத்தி பார்த்தாலும் வண்டி பக்காவா இருக்கும். ஒரு நல்ல குவாலிட்டி சாக்லேட் கலர் வண்டி. ரெண்டு ஓனரு. இந்த இப்ப இன்னைக்கு ரேட்ல 4 லட்ச ரூபா சொல்றாங்க. பார்ட்டி 3.80 கேட்டார். 3.80 இல்ல, 3.60 இல்ல, 3.50 இல்ல, 3,40,000 ரூபாய்க்கு இது பண்ணி தரேங்க. 2011 லாஸ்ட் வண்டி. ஷோரூம் கண்டிஷனுங்க. சீட் கவர்லாம் வேற லெவல்ல இருக்கும். 3.40க்கு வந்துச்சு ஆபீஸ்க்கு. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஜைலோ வந்துச்சான்னு. வந்துச்சு. ஆபீஸ்க்கு வந்து 3.40 பண்ணி தரேங்க. அடுத்தது பாருங்க, மாருதி ஈகோ. வேற லெவலுங்க வண்டி. பக்கா கண்டிஷனு, சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். 2012 லாஸ்ட், தெளிவான வண்டி. டயர்ல இருந்து, பாடியில இருந்து, ஏசில இருந்து எல்லாமே இருக்கும். பிஸ்மில்லா கார்ஸ்ல எப்பவுமே நல்ல பொருள் தாங்க கொடுப்பேன். நல்லா தானே எப்பவுமே கொடுக்க மாட்டேன். ஏன் சப்ஸ்கிரைபருக்கு எப்பவுமே தர மாட்டேன். பார்ட்டி கேட்டது 3.10. நான் அதெல்லாம் ஒத்துக்கலங்க. 2.90 வேணாம், 2.80 வேணாம், 2,75,000 ரூபாய் வாங்கி தரேன். 2012 சிங்கிள் ஓனர், 2,75,000 ரூபாய். வண்டி பாருங்க, செம்ம லுக்கா இருக்கும். நேரில் வந்து பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். கலர் சூப்பர் கலருங்க. ப்ளூலே இது மெட்டாலிக் ப்ளூ. வண்டி வேற லெவல்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. எட்டியாஸ் லிவாங்க. 2013 லாஸ்ட், TN 23 Vellore வண்டியை. இன்னைக்கெல்லாம் மார்க்கெட் ரேட்டு 4 லட்ச ரூபாய் போகுது. இது ஹேர் பேக் வண்டி. ஹேர் பேக் இல்லாததுல வந்துங்க. ரெண்டு ஹேர் பேக்கோட இருக்கு. பாடியில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். நான் கொடுக்குற ரேட் பாருங்க. பார்ட்டி 3.60 கேட்டாரு. ரொம்ப அர்ஜென்ட் அவருக்கு. நான் உடைச்சிட்டேங்க. 3.50 இல்ல, 3.40 இல்ல, 3.30க்கு முடிச்சு தரேன். 2013, ரெண்டு ஓனரு. டச் ஸ்கிரீன் வந்துடும். AC full cooling, air bag, seat கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே இருக்கும். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. வேல் செகண்ட் வென்டோ நம்மள்ட்ட இருக்குங்க ஒண்ணு. 2012 வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். நேரில் வந்து பாருங்க. 3 லட்ச ரூபாய் பண்ணி தரேன். 17 லட்ச ரூபாய் வண்டி. தெளிவா இருக்கு. நேரில் வந்து பாருங்க. அவ்வளோ AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். 3 லட்சத்துக்கு பண்ணி தரேங்க.
இண்டிகோ பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. AC, power steering, power window, central lock with DTI engine, CR4 engine. நம்ம நிக்க வைக்க மாட்டோம். பக்காவா இருக்கு. 2017 டீசல் வண்டி, ரெண்டே ஓனர், ஃபுல் ஆப்ஷன், பவர் விண்டோட இருக்கு. நாலு டயரும் புது டயரும், வண்டி தெளிவா இருக்கும். இண்டிகோல போற மாதிரி இருக்காது. ஒரு ஸ்விஃப்ட் டிசைர்ல போனா எப்படி இருக்கும், எட்டியாஸ்ல போனா எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க வண்டியில உட்காந்து போனா. ஏசில இருந்து அவ்வளவு தெளிவா இருக்கு வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 2.80, 2.90 போகுது. இந்த மாதிரி 2017ங்க இது. அடுத்து எஃப்சி 2033, 32ல தான் எஃப்சியே இப்ப இல்ல, 32ல தான் எஃப்சியே வரும். நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 2,40,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பக்கா கண்டிஷன் வந்து பாருங்க, 2.40 பண்ணி தரேன். ஆயில் அடிக்காது. 500 கிலோமீட்டர் போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க. எந்த ஊர்ல பார்த்தாலும் வண்டியில ஆயில் என்கிட்ட அடிக்காதுங்க. 2012 ரிட்ஸ்லாம் என்னங்க சொல்றாங்க? 3.25 சொல்றாங்க, 3.10க்கு வித்துறாங்க. அதுவும் சரியில்லாத வண்டி, டீ போர்ட் சண்டெல்லாம் இருக்கு. நான் பக்கா ஓன் போர்டு, சிங்கிள் ஓனருங்க. பக்காவா ஷோரூம் கண்டிஷன் வண்டி. வண்டி தெளிவா இருக்கும். ஸ்டிக் எடுத்துட்டேன். லேடிஸ் ஓட்டின வண்டி, லேடிஸ் ஓட்டினாலே நல்லா இருக்கும், உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி ஒரு ரிட்ஸ் போட்டு சோல்ட் அவுட் ஆயிட்டேன், கிரே கலர். அதே மாதிரி பக்கா கண்டிஷன், இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன், ஸ்டிக் எடுத்துட்டேன். நம்மள்ட்ட நல்ல வண்டி தாங்க வீடியோ போடுவோம், நல்லா இல்ல நம்ம போட மாட்டோம். போன மாசம் 40 வண்டி கொடுத்த சோல்ட் அவுட் வீடியோ போட்டல, 43 வண்டின்னு. இந்த மாசமும் லாஸ்ட்ல திருப்பணம் போடுவோம் 40 வண்டி கொடுத்தனே. எப்பவுமே நம்ம கொடுத்துன்னு இருப்போம், நல்ல பொருள் கொடுக்குறோம், நல்லபடியா விற்கிறோங்க. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில்லாம் நல்லா இருக்கு. ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுங்க, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டாங்க. இதை பாருங்க, சுத்தமா இருக்குங்க. எங்கெங்க வருது ஆயில், எங்கெங்க புகை அடிக்குது பாருங்க. சுத்தமா இருக்கணும், இன்ஜின் தெளிவா இருக்கணும். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்து சந்தோஷமா உங்க வீட்டுக்கு நான் அனுப்புறேங்க. வாங்க நம்பி தேடி. வண்டி பாருங்க, பக்காவா இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி. 2,75,000 வாங்கி தரேங்க. ஒரு தெளிவான வண்டி. வானம் தெத்து பாருங்க, மேல இருக்க வானம் அப்படியே என் போன்ல பாருங்க, தெரியுதுங்களா? தரமா கொடுக்குறேங்க. நம்பர் உங்களுக்கு இது மாதிரி வீடியோ காமிக்க சொல்லுங்க பார்க்கலாம் மத்தவங்கள. சுத்தமா இருக்கிற வண்டி கொடுக்குறேன், சுத்தமா விற்கிறேன். என்னை தேடி வராங்க, எத்துன்னு போறாங்க, வித்துன்னு தாங்க இருக்கிறாங்க. எனக்கு குறையே இல்லைங்க. என்னை தேடி எவ்வளவு பேர் வராங்க. ஒரிஜினாலிட்டி வண்டி தரேன், ஒரிஜினாலிட்டி எத்துன்னு போயினே இருக்காங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு வாங்க. சுத்தமான வண்டி, லட்சத்துல ஒரு வண்டின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இது பாருங்க. டாப் மாடலு, கிலோமீட்டர் ஓடிக்குதுன்னு சொல்லிடுறேன். 96,000 கிலோமீட்டர் ஓடிக்குங்க. 96,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ஒரிஜினாலிட்டிங்க அப்படியே இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. அந்த ரப்பர் பாருங்க, இந்த டாப் மாடல்னா இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும், நல்லா இருக்கு. மைலேஜ் 22, 23 கொடுக்கும். அப்படியே நீங்க சாஃப்டா நல்லா ஓட்டுனீங்கன்னா 24 கூட எதிர்பார்க்கலாம். டீசல் வண்டி, எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்கு. எல்லாமே தெளிவா இருக்கிற வண்டி. சிங்கிள் ஓனர், எத்தனை ஓனருங்க? ஒரே ஓனரு. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. வண்டி பாருங்க, சுத்தமா வேற வேற மாதிரி இருக்கு. டிக்கில இருந்து பாடியில இருந்து எல்லாமே சரியா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு வண்டியை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரிட்ஸ் எப்படிங்க? சரியா இருக்கும் வண்டி, சுத்தமான வண்டி. டாப் பாருங்க, எல்லாமே அந்த வானத்தை வண்டியில பாருங்க, என் வண்டியில தெரியும். சுத்தமான வண்டி, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துட்டு போங்க, சரியா இருக்குங்க.
அடுத்தது பாருங்க, i20னா ஆயில் அடிக்குமா? ஆயில் அடிச்சாதான் அது நல்லா. யாருங்க சொன்னது? கம்பெனில போய் கேளுங்க, இல்ல மெக்கானிக்கிட்ட கேளுங்க. ஆயில் அடிச்ச வண்டி எடுக்கலாமா? எடுக்க ஆயில் அடிக்கிற வண்டி எப்பவுமே எடுக்காதீங்க. குப்பை வண்டி எடுக்காதீங்க, நல்ல வண்டி போய் எடுங்க எங்கனாலும். இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். ஆயில் அடிக்காத i20, பக்கா கண்டிஷனு. இந்த பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. இந்த பாருங்க, கை வச்சு காமிட்டுங்களா? இந்த பாருங்க, ரேஸ் பண்ணுவா. பண்ணுவா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. எங்க எங்க அடிக்குது ஆயில்? எங்க போகாது? ரேஸ் பண்ணுவா. i20 1.6ங்க இது. வேற லெவல் வண்டி, பக்கா கண்டிஷன் வண்டி பாருங்க, எவ்வளவு தெளிவா இருக்கு. 3,30,000 வாங்கி தரேங்க. தமிழ்நாட்டுல எங்க கேட்டாலும் இந்த வண்டி ரேட்டு கிடைக்காது. நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறீங்க. 3.80, 3.70க்குள்ள கொடுக்க மாட்டான். நான் 50,000 மத்த வாரம் குறைச்சு தரேங்க. சின்ன வண்டி, பெரிய வண்டி போன வாரம் ஃபுல்லா பெரிய வண்டி போட்டு வியாபாரம் பண்ணேன். இந்த வாரம் ஃபுல்லா சின்ன வண்டிக்கு போற பாருங்க. வண்டி பாருங்க, சரியா இருக்குங்க, பக்காவா இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் வண்டி நல்லா இருக்கு. i20 இந்த மாதிரி டைப்லாம் பாருங்க, எங்க போனாலும் உங்களுக்கு இவ்வளவு கம்மியா கிடைக்காதுங்க. 3,30,000 ரூபாய்க்கு இந்த வண்டி யாரும் தர மாட்டாங்க. நீங்க நாலு இடத்துல சர்ச் பண்ணிட்டு கூட வண்டி எடுங்க, தெளிவா இருக்கும். அந்த தெளிவா பாருங்க, அந்த வானம் இருந்து பாருங்க, எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் வண்டி, நல்லா இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். ஏர் பேக் ரெண்டு air bag, ரெண்டு air bag, company set, double air bag, 6 கீரு. நீங்க எங்க தேடினாலும் இந்த ரேட்டுக்கு இந்த வண்டி கிடைக்காது. நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜ் 23 கொடுக்கும். நல்லா இருக்கு. 6 கீரு வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். 23, 24 கூட எதிர்பார்க்கலாம் வண்டிக்காரு. அவ்வளவு தெளிவா இருக்கு. நேர்ல வாங்க. ஸ்போர்ட்ஸ் டைப்பு i20, பக்கா கண்டிஷன். அஸ்டானா தெரியும், நல்ல டாப் மாடலு, பக்காவா இருக்கும். ஏபிஎஸ்சி, ஏர் பேக் எல்லாமே வந்துடும். வண்டி சுத்தமா இருக்கு, ஒரிஜினாலிட்டியில இருக்கு. வாங்க, நேர்ல வாங்க. 3,30,000 வாங்கி தரேன். அதான் இதோட டாப் மாடல் i20ங்க. இத பாருங்க, இப்பதாங்க வந்துச்சு. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க. வந்து ஒரு 20 நிமிஷம் தான் அது. வீடியோ பிடிக்கிட்டு வந்து அந்த ஸ்பார்க் வந்துச்சு. வண்டி கிளீனா இருக்கு, இன்ஜின் நாய்ஸே கேட்கல, ஆடின்னு இருக்கு. சாண்ட்ரோ வர அதே இன்ஜின் தாங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, தெளிவா கொடுப்பேன் நான் கொடுத்தா. நல்ல வண்டி, பக்கா கண்டிஷன். இந்த பாருங்க. காமிப்பா. ரேஸ் பண்ணா. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் இருக்கு பாருங்க. ரேஸ் பண்ணுவா. ஆயில் எங்க அடிக்குது, எங்க ஆயில் அடிக்குது தெளிவா இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? சுத்தமா இருக்கு. ஆயில் போக எதுவுமே அடிக்கல. வண்டி இன்ஜின்ல இருந்து பாடில இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங்க. 1.43 தரேன், வந்து எடுத்துன்னு போங்க. ஸ்பார்க் நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டேன், மறுநாள் காலையிலே வந்து எடுத்தாங்க. தஞ்சாவூர்ல இருந்து வந்து எடுத்தாங்க. கோல்டு கலர் வண்டி, சுத்தமா இருக்கு. பாடியில இருந்து பாடி லைன்ல இருந்து எல்லாமே என்ன பொறுத்த இருக்குங்க. என்கிட்ட வர வண்டிங்கெல்லாம் தெளிவா வருங்க. இத பாருங்க, டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. டச் ஸ்கிரீனும் நல்லா ஒர்க்கிங்கு, ஏசிஎம் ஃபுல் கூலிங்கு. வண்டி தெளிவா இருக்கு. பாடி எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து அப்படியே எடுத்து அப்படியே ஓட்டலாம். ஒரு லோ பட்ஜெட் தான். லோ பட்ஜெட்டுக்கு எஃப்சி 30 வரைக்கும் இருக்கு. ரெண்டே ஓனர் தான். தெளிவான வண்டி, நம்பி வாங்க.
நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம தருவோம், நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நல்லா இருக்கு, எல்லாமே கிளீனா, எல்லா பக்கமும் அந்த கிளீனஸ் இருக்கு. வண்டி வச்சுன்னு போத்துலங்க, சுத்தமா வச்சுருக்காங்க. ஒரு தெளிவான வண்டி, நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. தெளிவா இருக்கு. டாப் கூட பாத்துங்க, எல்லாமே கிளீனா இருக்கு, சுத்தமான வண்டி. நேர்ல வாங்க. சூப்பரா இருக்கு பாருங்க, கோல்டு கலர் நேனோ, தெளிவா இருக்கு. 2015, நேர்ல வாங்க, பக்கா கண்டிஷனு, ஒரு நல்ல வண்டி. 1.30 தரேன், ரெண்டோட வந்துடும். டாப் மாடல், ஏசிலாம் பக்காவா இருக்கு. வண்டி தெளிவா இருக்குங்க, தெளிவான வண்டி, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கு பாருங்க. நேனோ இந்த வண்டி நல்லா இருக்கு. கம்பெனிலே போட்டு சீட்டு நேனோன்னு வந்து பாருங்க, நல்லா ஒரிஜினாலிட்டியா. நேனோல உட்காந்தா ஹைட்டா இருக்கவங்க நல்லா உட்காரலாம். ஹைட்டா வெயிட்டா இருக்கவங்க நல்லா உட்காந்து ஓட்டின்னு போகலாம். நல்லா ஃபேஸ் ஃப்ரீயா இருக்கும். ஏசியும் நல்லா ஒர்க்கிங்கு. இது புது வண்டி வந்து 4.5 லட்ச ரூபாய் ஆகுதுங்க. இந்த டைப் வண்டி 4.5 லட்ச ரூபாய் ஆகுது. நானோலே புது வண்டி இது. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, 1.30 தரேங்க. எத்தனை போங்க சந்தோஷமா. பார்ட்டி 1,000 ரூபாய் கேக்குறாரு, 1,30,000 ரூபாய்க்கு முடிச்சு தரேன். டாப்லாம் பாருங்க, கிளீனா இருக்கும் வண்டி. ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் பெயிண்ட் வண்டி, தெளிவா இருக்குது பாருங்க. எல்லாமே கிளீனா இருக்கும். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. நேர்ல வரீங்க, 1,30,000 கொடுத்து 2015 நானோ எடுத்துன்னு போறீங்க. ஸ்விஃப்ட் டிசைர் 2017ங்க, 4,45,000 ரூபாய்க்கு தரேங்க. பாருங்க, சுத்தமா இருக்கும். வந்து பாருங்க, நேர்ல வந்து பாருங்க. இன்ஜின் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவா இருக்கும். இத பாருங்க. ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதுங்க. சொன்ன வார்த்தைக்கு வேற வார்த்தைக்கு இங்க இடம் இல்ல. நம்ம நல்ல பொருள் தான் கொடுப்பேன். இந்த கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆனாலே, இந்த கேட்டுக்குள்ள என்ட்ரி ஆனாலே நல்ல வண்டி தான் என்ட்ரி. நல்லா இல்லாத வண்டி அப்படியே ரிட்டர்ன் அனுப்பிச்சிடும் தர, உள்ள சேர்க்க மாட்டேங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க, தெளிவா இருக்கு வண்டி. பாடியில இருந்து அவுட்லுக், இதுலயும் வானம் தெரியும். இந்த வானத்தை இதுல பார்க்கலாம், தெளிவா தெரியுதுங்களா? சுத்தமான வண்டி, தெளிவா இருக்கு. டச் ஸ்கிரீனு எல்லாம் வந்துடும். ஸ்விஃப்ட் டிசைரு நல்லா இருக்கு. ரெண்டே ஓனர் தான், ஓனரும் அதிகம் இல்ல, ரேட்டு ரொம்ப கம்மியா சொல்லிக்க. நேர்ல வாங்க, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன், வந்து எடுத்துன்னு போங்க, சந்தோஷமா எடுத்துன்னு போங்க. நீங்க சந்தோஷமா எடுத்துன்னு போனா நான் நல்லா இருப்பேன். உங்களுக்கு சந்தோஷமா நல்ல வண்டி கொடுக்கணும். நீங்க ஒரு ஒரு வண்டி எடுக்கிறதும் ஓன் யூஸ்க்கு நான் எடுத்தா எடுக்கணும். அந்த மாதிரி வண்டி தான் என் மக்களுக்கு நான் தேடி கொடுப்பேன். நல்லா இல்லாத வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஸ்டிக் எடுத்துட்டேங்க. ஈகல் இன்ஜினு, ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ரெண்டே ஓனர் தான், பக்காவா இருக்கு, தெளிவா இருக்கு. ஸ்டிக்ல கை வச்சு காமிக்கிறேன். ஆயில் புகை அடிக்காது. இதை பாருங்க. இங்க கிட்ட தான்ப்பா. இதை பாருங்க, ஸ்டிக்க பாருங்க. இவ்வளவு பெரிய வண்டி, 500 கிலோமீட்டர் பத்து ஸ்டிக் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காதுங்க. ரேஸ் பண்ணுப்பா. இதை பாருங்க, எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்க புகை வருது, இதை பாருங்க. ரேஸ் பண்ணு பாருங்க.
சுத்தமா இருக்கு. ஈகல் இன்ஜினுங்க. ஈகல் இன்ஜினு மிஸ் பண்ணாதீங்க. 3.40க்கு பண்ணி தரேங்க. 3,40,000 ரூபாய்க்கு இந்த ஜைலோ தர எத்தனை போறீங்க? பக்கா கண்டிஷனுங்க. கண்ணாடி மாரி இருக்கு பாருங்க. சரியா இருக்கு பாருங்க. இதுலயும் பாருங்க, அந்த வானம் இதுல பாருங்க எப்படி இருக்கு. ஒரு ஒரு வண்டியை சொல்லி கொடுக்குறேன், சொல்லி விற்கிறேன். இன்னைக்கு வீடியோ போடுறேன், நாளைக்கு எத்தனை வண்டி போகணும்னு எனக்கு கடவுளுக்கு தான் தெரியும். எப்படி பார்த்தாலும் ஞாயிற்றுக்கிழமை உள்ள 6-7 வண்டி குத்துருவாங்க, வியாபாரம் பண்ணிடுவோங்க. இந்த 13 வண்டி போடுறேன். இதுல 4 நாள்ல பாருங்க, இப்ப 7 வண்டி வித்துட்டு இருப்பேன். மீதி நிக்கிறது 2-3 வண்டி 4 வண்டி தான் நிற்கும். அது மாதிரி தான் என் வியாபாரம். நல்ல பொருள் கொடுக்குறேன், என்னை தேடின்னு வராங்க, எத்தனை போயிடுறாங்க, எத்தனை சந்தோஷமா போறாங்க. சந்தோஷமா போயிட்டு போன் போடுறாங்க, நல்ல வண்டி கொடுத்தீங்க சார், நல்லபடியா நான் வந்தேன்னு. ஒரு தெளிவான வண்டி பாருங்க, பக்கா கண்டிஷன். அந்த ஷீட்டை பாருங்க, செம்ம குவாலிட்டி. ஷீட்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. ஒரிஜினாலிட்டி வண்டி. நேர்ல வாங்க, நல்ல வண்டி வந்திருக்கு ஜைலோ, மிஸ் பண்ணாதீங்க. பக்கா கண்டிஷன். 3,40,000 ரூபாய் ஆஃபர் பிரைஸுங்க. பாட்டி 4 ரூபாய் கேக்குறாரு, 3.40 நான் பண்ணி தரேன். எப்படியாவது பேசி 3.40 வாங்கி தரேன். ஒரு தெளிவா டயர் கூட பாருங்க, புது டயர். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும், ஒரிஜினாலிட்டி இருக்கும். அதை பாருங்க, வண்டி எப்படி இருக்கு. பேசணுங்க, வண்டி கொடுத்தா நல்ல வண்டியா கொடுக்கணும். அப்படியே பேசணும், வண்டியை பார்த்தாலும் சூப்பரா இருக்கணும், வாய் வந்துடணும். அந்த மாதிரி வண்டி தான் கொடுக்கணும். தெளிவான வண்டி, வேற வேற மாதிரி கொடுப்பேன், வேற மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டேன். 17 மாடலு, 32,000 எஃப்சி கலர்ல இருக்கு வண்டி. ஷோரூம் 85க்கு பண்ணி தரேன், நேர்ல வாங்க. தெளிவான வண்டி
பார்த்தாங்க. ஆ பண்ணுவா. எங்க ஆயில் இருக்கு, எங்க அடிக்குது பாருங்க. ஏன் பண்ணுவா? எங்க ஆயில் அடிக்குது, எங்க அடிக்குது காமி பாக்கிட்ட.
சுத்தமா இருக்கு, ஒரு தெளிவான வண்டி. நம்ம உங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேன். வண்டி பாருங்க, சரியா இருக்குங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, நல்லா இருக்கு. இந்த இண்டிகா இப்ப நிக்காது, இது நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியல. நல்லா இருக்கு வண்டி, பாக்கிறதுக்கே சுத்தமா இருக்கு. டாப்ல இருந்து எல்லாமே இது ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ஒரிஜினாலிட்டியில இருக்கு, நல்லா இருக்கு. இன்டீரியர் கூட நல்லா இருக்குது பாருங்க. ரெண்டே ஓனர் தான், தெளிவான வண்டி. அந்த ஷீட்டை பாருங்க, சரியா இருக்கும். ஷீட் கவர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே சுத்தமா இருக்கு. வாங்க, நேரம் வாங்க, தெளிவான வண்டி வந்து எடுத்துன்னு போங்க. ரேட்டை ரொம்ப ஆஃபர் பண்ணி சொல்லிட்டேன், ரொம்ப நெகோசியபிள் ஆகாது. நான் கொடுக்குற வண்டிலாம் சுத்தமா இருக்கும். எப்படி இருக்கணும்? சுத்தமா இருக்கணும். பக்கா கண்டிஷன் தான் வியாபாரம். பக்கா கண்டிஷன்லாம் வியாபாரம் இல்ல. நல்ல பொருள் மட்டும் தான் விற்பேன், நல்லா இல்லாத பொருள் விற்க மாட்டேங்க. எவ்வளவுதான் லாபம் கொடுக்கணும்னு சொன்னாலும் விற்க மாட்டேன். எனக்கு 2% கமிஷன் போதும். கமிஷன் தாங்க வாங்குறேன். கரெக்டா 2% வாங்குறோம், கரெக்டான வண்டி கொடுக்குறோம், நல்ல பொருளா நம்ம மக்களுக்கு கொடுத்துறோங்க. இந்த நேரம் பாருங்க, இந்த நானோ 89,000, வெறும் 89,000க்கு alloy wheel, AC full cooling, நல்லா இருக்க வண்டி கொடுக்குறேன். பக்கா கண்டிஷனு, மேங்கோ கலருங்க, சரியா இருக்கு. எடுத்துன்னு போங்க. ஒரு நல்ல வண்டி, செட்டுல இருந்து எல்லாமே ஒர்க்கிங்கு, தெளிவா இருக்கிற வண்டி, பக்கா கண்டிஷனு, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். இதுவும் டாப் மாடல் தான். நானோ 89,000 ரூபாயில நானோ இருக்குன்ட்டு அதுவும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். 11 லாஸ்ட், ரெண்டு ஓனரு, தெளிவா இருக்கு. நேரில் வாங்க. இதுவும் பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்க பொருள் தான் நம்ம கொடுப்போம். நல்லா இல்லைனா கொடுக்க மாட்டேன். ஒரு தெளிவான வண்டி, சுத்தமா இருக்குங்க. எல்லா பக்கமும் சுத்தமா இருக்குங்க. இந்த பாருங்க, ஈகோக்கெல்லாம் யாருங்க இப்படி எடுத்து காட்டுறாங்க? மாருதி ஈகோ ஒரே ஓனர், மூணு ஓனர் போட்டிருக்காங்க. நியாயமா அது? 2.90ன்னு. நான் ஒரு ஓனர், ஓனர்லாம் அவங்கள சொல்றது இல்ல, நான் உண்மையை சொல்லிடுவேன். ஒரே ஓனர், 2,75,000 ரூபாய்க்கு தரேன். ஸ்டிக் எடுத்துட்டேன். இத பாருங்க, ஆயில் அடிக்காது, எதுவுமே இல்லை. இதை பாருங்க. ரேஸ் பண்ண பாரு, இதை நானே ரேஸ் பண்றேன் பாருங்க. இது நம்மளே ரேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்க தானே இருக்கு. எங்கெங்க ஆயில் அடிக்குது? எங்க அடிக்குது? காமிப்பா. ஆயில்லாம் அடிக்காதுங்க, இன்ஜின் சுத்தமா இருக்குங்க. ஒரு தெளிவான வண்டி, மாருதி ego, single owner, AC full cooling. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வண்டி. இதுலயும் பாருங்க, வானம் தெரியுதா? மேகமே அங்க இருக்க வானத்தை இங்க பார்க்கலாம்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுதாங்க என்னோட குவாலிட்டி. சுத்தமா கொடுப்பேன், நல்ல பொருள் கொடுப்பேன். குவாலிட்டி அது பிஸ்மில்லா காசுன்னு பேர் சும்மா இல்லைங்க. அந்த மாதிரி குவாலிட்டியில வண்டி கொடுக்குறேன். கொடுக்கறதுனால என் பேர் அப்படி இருக்கு. தெளிவான வண்டி கொடுப்பேன், தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன் வண்டி. இத பாருங்க, எல்லா பக்கமும் நல்லா இருக்கு. என்ன ரேட் சொன்னேங்க? 2,75,000 ரூபாய்க்கு தரேங்க. 2,75,000 ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் தரேன். மாருதி ஈகோ தெளிவா இருக்கு. மறுபடியும் இந்த மாதிரி வண்டி வராது. லட்சத்துல ஒரு வண்டி தான் இந்த மாதிரி வரது. பக்கா கண்டிஷனுங்க, தெளிவான வண்டி, தெளிவா இருக்கு பாருங்க. இந்த பேக் சைடும் பாருங்க, நல்லா ஃப்ரீயா உட்காந்து போகலாம். ஏசி, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வந்துடும். தெளிவான வண்டி, நம்பி வாங்க. நல்ல வண்டி எடுத்து போங்க. இந்த பின்னாடி பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க வண்டி. எந்த பக்கமும் எந்த குறையும் இருக்காதுங்க. தெளிவான வண்டி தாங்க நாங்க வியாபாரம் பண்ணுவோம். தெளிவுலாம் நான் கொடுக்க மாட்டேன். டயர் பாருங்க, எத்தனை போய் சந்தோஷமா நீங்க வச்சுக்கணுங்க. அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்பேன். அது மாதிரி இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. நேர்ல வந்து பாருங்க. ஸ்டிக் எடுத்துட்டேங்க. இந்த வண்டியில ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க சென்ட்ரல் லாக் போட்டு அந்த சாவியை எடுத்து போய் ஸ்டார்ட் பண்ணாலும் வண்டி ஸ்டார்ட் ஆகாதுங்க. வேற ஆளு இந்த வண்டியை திருட முடியாது. உங்க வண்டியை பொறுப்பா வச்சுக்கலாம். நீங்க லாக் ரீச் பண்ணாதான் வண்டியே ஸ்டார்ட் ஆகும். அதே சாவிக்கே வண்டி ஸ்டார்ட் ஆகுது. அப்ப எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இதுல ஆப்ஷன் சரியா இருக்கு. வண்டி பக்கா கண்டிஷனு. பாருங்க, கை வச்சு ரேஸ் பண்ணுங்க. இல்ல அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. ரேஸ் பண்ணுங்க.
எங்கெங்க ஆயில் அடிக்குது? எங்க அடிக்குது? காமிப்பா ஃபுல்லா.
சுத்தமா இருக்குங்க வண்டி, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, இன்ஜின் தெளிவா இருக்குங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்குங்க. 2,40,000 ரூபாய்க்கு தரேன். ஒரு தெளிவான வண்டி, பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. டயர் பாருங்க, நாலு டயரும் புது டயரு, நல்லா இருக்கு வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த பாருங்க, சைட்ல எல்லாம் பாருங்க, பேடு இந்த ஷீட்டுக்கு மேட்சா ஒட்டிருப்பாங்க, ரெட் கலர் ஷீட்டு. வண்டி தெளிவா இருக்கும், நல்ல வண்டி. ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க, ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க சொல்றேன். இந்த பாருங்க, கம்பெனி செட்டே வந்துடும், எல்லாமே இருக்குங்க. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு, எடுத்துன்னு போய் அப்படியே ஓட்டலாம். 32 வரைக்கும் எஃப்சி இருக்கு, எந்த கவலையும் இல்லை. லோ பட்ஜெட்டுக்கு ஒரு புது வண்டி மாதிரி தான், நல்லா இருக்கு. செடான் டைப் டீசல் வண்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரேட் எவ்வளவு சொல்றேங்க? 2.40 தான். நேர்ல வாங்க, தெளிவான வண்டிங்க, வந்து எடுத்துன்னு போங்க. வேல்சேகன் வென்டோங்க, சுத்தமா இருக்கு, ஆயில் அடிக்கல, அடிக்காத வண்டி தான் கொடுப்போம். பக்கா கண்டிஷன், 2012, ரெண்டே ஓனர், 3 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி தரேங்க. இந்த கை வைக்கிறேங்க. ரேஸ் பண்ணுவா, ரேஸ் பண்ணுவா. சுத்தமா இருக்குங்க. எங்கங்க ஆயில் வந்துச்சு, எங்க வருது அதை பாருங்க, கிட்ட பாருங்க, கிட்ட வைப்பா. எங்கெங்க ஆயில் அடிக்குது, தெளிவா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்க வண்டி. 3 லட்ச ரூபாய் தான், 3 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தரேன். தெளிவா இருக்கு, நேர்ல வாங்க. வண்டி பாருங்க, சுத்தமா இருக்கு, பக்கா கண்டிஷன் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சுங்க, கிளாரிட்டி கம்மியா தெரியும் இப்போ. அப்போ கூட இந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. எல்லாம் எவ்வளவு வண்டிங்க இருக்கு பாருங்க. எது இருந்தாலும் நேர்ல வாங்க. லோ பட்ஜெட் தான் இந்த வாரம் ஃபுல்லா, லோ பட்ஜெட் வாரம், லோ பட்ஜெட் வண்டி தான். வந்து நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கு, நல்ல வண்டி தான். அதை பாருங்க, உள்ளெல்லாம் கிளீனா இருக்கு பாருங்க. டாப் மாடலு, ஃபுல் ஆப்ஷனுங்க. 76,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வந்து பாருங்க, நல்லா இருக்கு. வேல்சேகன் வென்டோ பேக்லயே உங்களுக்கு ஏசி வந்துடும், அதுலயும் ஏசி பக்கா கூலிங் இருக்கு. நல்லா தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன். நேர்ல வரீங்க, 3 லட்ச ரூபாய்க்கு தரேன். ஃபேன்சி நம்பரோட இருக்கு வண்டி, தெளிவா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, பக்கா கண்டிஷன். எல்லாமே சுத்தமான பொருள் கொடுக்குறேங்க. என்னோட வயசுல பெரியவங்களாம் என்ன நம்பி எடுக்கிறீங்க, சின்ன பசங்களாம் எடுக்கிறாங்க, எல்லாரும் எடுக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேன். கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு, கண்டிப்பா அதுமாதிரி தான் கொடுப்பேன். ஒரு ஒரு வண்டியை ஓன் யூஸ்க்கு நான் எடுத்தா எப்படி இருக்கணும், அந்த மாதிரி பொருளை என் நண்பர்களுக்கும் என் சொந்தக்காரங்களும் என் சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நீங்க உங்களுக்கு நான் தரேன், நம்பி வாங்க, நல்ல வண்டி கொடுக்குறேன். இதெல்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே லோ பட்ஜெட் தான் வந்திருக்குங்க. லோ பட்ஜெட் தான். எத்தனை வண்டி மொத்தம் ஒரு 13 வண்டிக்கு எல்லாமே லோ பட்ஜெட் தான், கம்மி பட்ஜெட் வண்டிங்க இந்த வாரம். கண்டிப்பா வாங்க, நாளைக்கு வந்து பாருங்க. நாளைக்கு ஆபீஸ்ல தான் இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருப்பேன், எல்லா நாளும் இருப்பேன். கால் பண்ணிட்டாங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. என்னை மதிச்சு கமெண்ட் பண்றீங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்ப வேண்டி சொல்றேன். 15 வண்டி எடுத்தாங்க, 1ஆம் தேதியில இருந்து இன்னைக்கு 15 வண்டி எடுத்துட்டாங்க. உண்மையை தான் சொல்லுவேன், 150 வண்டி 200 வண்டி நான் சொல்ல மாட்டேன். வித்தது நான் 15 வண்டி, 15 வண்டி வித்திருக்கேன். எடுத்துட்டு போன எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் விற்பேன், மொத்தமா சேர்த்து சோல்ட் அவுட் காமிக்கிறேன் பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க.